Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து கடும் சரிவில் போயிட்டுருக்கு. எவ்வளோ இன்றைக்கி குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த அஞ்சு நாளில் வந்து தங்கத்தோட விலை அதிகமாகிட்டே இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து பயங்கரமாக குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னா சவரனுக்கே வந்து அறநூற்றி நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு வந்து எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் வந்து எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கீழே போயிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் வந்து எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய். ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். இன்றைக்கி வெள்ளி விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளியும் குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. கிலோவுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளி வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. அதுவே ஒன் கேஜி சில்வர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா. Twenty four carat gold rate அதுவும் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரனுக்கு வந்து எழுநூற்றி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு வந்து எண்பத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் வந்து எண்பத்தோராயிரத்தி நூற்றி இருபது ரூபா. ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.